வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா T D S for land and building. அதாவது ஒரு லேண்ட் அண்ட் பில்டிங்கை நம்ம பர்ச்சேஸ் பண்ண போய் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்கம் டேக்ஸ்ல என்ன Tax ரேட் வரும் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். Tax ரேட் என்ன, அதே மாதிரி அதோட வேல்யூ என்ன, அதே மாதிரி யார்கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ண போறோம், இதை பொறுத்து தான் Tds வந்து அப்ளை ஆகும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. அப்பதான் இந்த வீடியோ புரியும், யாருக்கெல்லாம் Tds அப்ளை ஆகும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது Tds வந்து ரெண்டு டைப்ல இந்த one ninety four I A one ninety five அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை நம்ம பார்க்க போறோம், ஒரு கான்செப்டை நம்ம பார்க்க போறோம். First one ninety four I A அப்படின்னா T D S for land and building. அதாவது ஒரு பர்ச்சேஸ் பண்ண போறோம், ஒரு லேண்ட் அண்ட் பில்டிங்கை பர்ச்சேஸ் பண்ண போறோம் அப்படின்னா அந்த பர்ச்சேஸ் பண்ற வேல்யூ பார்க்கணும். அந்த வேல்யூ பொறுத்து தான் Tds ரேட் வந்து அப்ளை ஆகும். ஆஸ் பர் இன்கம் Tax படி, அதாவது PROPERTY ஒர்த் லேண்டா இருக்கலாம் அல்லது பில்டிங்கா இருக்கலாம் அல்லது ரெண்டு சேர்ந்ததா இருக்கலாம், லேண்ட் அண்ட் பில்டிங்கா இருக்கலாம். அப்படின்னா அதோட ஒர்த் பிப்டி லேக்ஸ் மேல போச்சுன்னா அதோட ரேட் ஆஃப் Tds எவ்வளவு வரும், அதாவது ரேட் ஆஃப் இன்கம் Tax எவ்வளவு வரும்னு பாத்தீங்கன்னா ஒன் பர்சன்டேஜ் அப்ளை ஆகும். இது எதுக்கெல்லாம் அப்ளை ஆகாது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிலோ பிப்டி லேக்ஸ், அதாவது ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு கீழே PROPERTY ஒர்த் இருந்ததுன்னா Tds நம்ம கட்ட வேண்டியதில்லை. சப்போஸ் அக்ரி லேண்டா இருந்ததுன்னா, அதாவது விவசாய நிலமா இருந்ததுன்னா அந்த அந்த இதுக்கும் Tds வந்து அப்ளை ஆகாது. அடுத்த பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டியை ஒரு என்ஆர்ஐ கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்ப இந்த என்ஆர்ஐ அப்படின்னா நான் ரெசிடென்ட் இந்தியன் அப்படிம்பாங்க. அதாவது நம்ம இந்தியில நம்ம இந்தியால, அதாவது கண்ட்ரியில வாழ்ந்துட்டு அங்க செட்டில் ஆயிருப்பாரு, அதாவது வெளிநாட்டுல செட்டில் ஆயிருப்பாரு. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அந்த பர்சன் அவரோட PROPERTY இந்தியால இருக்கும், அந்த ப்ராப்பர்ட்டியை அவர் விற்கணும்னு நினைக்கிறாரு. அப்படிங்கும்போது அது என்ஆர்ஐ ப்ராப்பர்ட்டியா மாறுது. இந்த என்ஆர்ஐ ப்ராப்பர்ட்டிக்கு PROPERTY ஒர்த் அப்படின்னு பாத்தீங்கன்னா லிமிட் கிடையாது, அதாவது Tds பிடிக்கிறதுக்கு லிமிட் கிடையாது. ஈவன் ஒன் ருபில இருந்து Tds வந்து அப்ளை ஆகும். நம்ம நார்மல் இந்தியனுக்கு பிப்டி லேக்ஸ் இருந்தது மாதிரி இந்த என்ஆர்ஐயோட ப்ராப்பர்ட்டிக்கு பிப்டி லேக்ஸ் வந்து அப்ளை ஆகாது. அப்படின்னா இவரோட PROPERTY இந்தியால இருக்குது அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் Tds வந்து அப்ளை ஆகும். அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கட்டிட்டு தான் நம்ம அந்த ப்ராப்பர்ட்டியை பர்ச்சேஸ் பண்ண முடியும். ரெஜிஸ்டர் அக்செப்ட் பண்ணுவார். அதனால இதெல்லாம் புரிஞ்சு நம்ம ப்ராப்பர்ட்டியை எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், யாருக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணா இது அப்ளை ஆகும், Tds அப்ளை ஆகும் அப்படிங்கிற கான்செப்டை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேற ஒரு காணொலியில நான் சந்திப்போம். ஏதாவது கமெண்ட் இருந்ததுன்னா தெளிவுபடுத்துங்க. Thank you.